நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வணக்கம், nellai cars pavoorchathram. வாடிக்கையாளர் நன்றி, எல்லாரும் நன்றி. நல்லா வியாபாரம்லாம் ஓடிக்கிட்டு உங்களை வச்சு உங்கள் ஆதரவுனால இன்னும் ஆதரவு கொடுங்க. உங்களோட கார் வந்து இப்போது ஸ்விஃப்ட் இருக்குது, அதில் ஹோண்டா ஐ டென் இருக்குது, வேகனர் இருக்குது, சாண்ட்ரோ இருக்குது, பொலிரோ இருக்குது, பெலினோ இருக்குது, மாருதி பெலினோ, பிறகு மாருதி செலிரியோன்னு ஒரு வந்து வண்டி போட்டாங்க இருக்குது. எல்லா கார் பத்து பதினஞ்சு கார் இருக்குது. நேரில் வீடியோ பாருங்கள், பாரு காரை வந்து பாருங்கள், உங்கள் டெஸ்ட் பாருங்கள். பார்த்துட்டு ரேட்டு உங்களுக்கு குறைச்சி தருவோம் கண்டிப்பாக. ரொம்ப மார்க்கெட்டில் வந்து பத்து ரூபா லாபம் ரொம்ப லாபம் தர மாட்டோம். மேலும் வண்டியை பாருங்கள், பேசுனது உங்களுக்கு குறைச்சி கொடுப்போம். எல்லா வண்டியும் உண்டு, எல்லா வண்டியுமே இருக்குது காரில். நீங்கள் வேணுங்க அது மாதிரி பழைய வண்டியும் எடுத்து கொடுவோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நேரில் வந்து nellai cars வந்து பாருங்கள், எல்லா வண்டியும் தெளிவாக இருக்கும். வண்டியெல்லாம் வேலை பார்த்து கொடுப்போம். நேரில் வாங்க. வணக்கம், nellai cars போகிறது தென்காசி மாவட்டம். இங்கே பார்க்க போகிறது வந்து கார் வீடியோ. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் வண்டி. இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும். டீசல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி. இது ரெண்டு ஓனர் வண்டி. மஹிந்திரா மேக்ஸிமோ சுப்ரோ, ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு ஓனர். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது. வண்டி ஆனால் சூப்பராக இருக்கும். நாலு டயர் நல்லா இருக்கும். சீட் கவர்லாம் புதுசாக போட்டு வேலை பார்த்துருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். அடுத்து பார்க்க டாட்டா விஞ்சூர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, மூணு ஓனர். இதோட ரேட்டு வந்து ஒன்று எண்பத்தஞ்சு. வண்டி வந்து தெளிவாக இருக்கும். லோக்கல் நம்பரு, உங்களுக்கு லோக்கல் கமர்ஷியலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓன் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரில் வந்து பாருங்க, குறைச்சி தரோம். வண்டி வந்து பாருங்கள். இது பார்த்தா மாருதி செலிரியோ டீசல் வண்டி, செட்டே டாப் மாடல். அலா ஏர் பேக்கு, அலாய் வீல் எல்லாமே வந்துடும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், reverse K reverse camera, reverse wiper எல்லாமே வந்துடும். வண்டி டாப் மாடல் வண்டி, சின்ன வண்டி, நல்ல வண்டி. ஒரு டீசலுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சுத்தமாக கிடைக்கும், கிலோமீட்டர் நல்லா மைலேஜ் கிடைக்கும். மா மாருதி கம்பெனி வண்டி, டீசல் வண்டி. ஆட்டோமேட்டிக் கிடையாது, மேனுவல் கேர் வண்டி. கேர் போடுது, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு போகிறது அப்படி போடுது இருக்கா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுமா இருக்கும். மாருதி செலிரியோ டீசல் வண்டி, ஜெட்டிஐ ப்ளஸ்ஸு. ஒரு ரேட்டு வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லுதோம். நேரில் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நேரில் வந்து வண்டி வந்து பாருங்க. nellai cars வாங்க, பவர் சுற்றுவாங்க. நீங்கள் பார்க்கணும் டாட்டா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டீசல் வண்டி, குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். வண்டி பாருங்க, பதினொன்று மாடல், மூணு ஓனர். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு, எல்லாம் நல்லா இருக்கும் வண்டி. வாங்க, அப்படியே எடுத்துகிட்டு போங்க, வண்டி நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டாட்டா விஸ்டா குவாட்ராஜெட். வாங்க வாங்க, வண்டியை பாருங்கள், வண்டியை பாருங்க, நல்ல வண்டி, டீசல் வண்டி, குவாட்ராஜெட் இன்ஜின், ஸ்விஃப்ட் இன்ஜின் வந்துடும். ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் சொல்கிறோம். வாங்க, நேரில் குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். வணக்கம், நல்ல காசு பார்க்க அப்படி நாலு குவிட்டு குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் தான், ஊட்டி நம்பர், ஏசி பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன். வண்டி உள்ள நல்லாயிருக்கும். நம்மளெல்லாம் படுத்து படுத்து உறங்குதாரு. போய் பாடு காட்டும். இந்த ஆள் இல்லைன்னா படுத்து படுத்து உறங்குதாரு. அதான் வண்டி விற்கவே மாட்டேங்குதான். நல்லா அடைச்சிட்டு அடைச்சிட்டு தூங்குது சொகுச்சாங்க. இல்லை வாரேன் உள்ள காட்டும். தூங்குது வண்டி வச்சிருக்கு, கரைக்காம இருக்கு, தூங்குது.
இந்த வண்டி ரொம்ப நாள் நிற்குமே.
சீக்கிரம் போயிடும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டே ஓனர், நாலு குவிட்டு, ஒன் டென் இன்ஜின் வரும். அது ரேட்டு வந்து மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்கிறோம். நேரில் வந்து நிறையா குறைச்சி கொடுப்போம் அந்த வண்டியை. அடுத்து பார்க்க போகிறது பெலினோ, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு மூணு ஓனர், ஆட்டோமேட்டிக். நீ கீழே போக வேண்டாம், அப்படி யாருக்கும் சார்ஜ் பண்ணி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி எல்லாரும் ஓட்டி படிச்சுக்கலாம். A C, power steering, power window, air bag, A B S எல்லாம் வந்துடும். டாப் மாடல் வண்டி, அலைவிலும் வந்துடும். பாருங்க, அலைவில் வந்து நல்ல வண்டி, பதினேழு மாடல், மூணு ஓனர். ஆனால் பேர் பார்த்தா மூணு ஓனர் தான் வரும். ரெண்டு சீட் கவர்லாம் செமையாக இருக்குது, நல்லா இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்கும். ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. டாப்பில் ஓட்டம் மட்டும் வராது, இதெல்லாம் வந்துடும். இது பதினேழு மாடல், மூணு ஓனர், மகேந்திர மாருதி பொலினோ, பெட்ரோல் வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்லுதும். நேரம் கண்டிப்பாக குறைச்சி நேரம் வண்டி பாருங்கன்னு குறைச்சி கொடுப்போம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பொலினோ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், டிஐ இன்ஜின், நாலு ஓனர். இது மைனஸ் ஓனர் மட்டும் நாலு ஓனர். கண்டிப்பாக சாதா டிஐ இன்ஜின் வந்துடும். பொலினோ டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். ஏசி ஒர்க்கிங் எல்லாம் கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மகேந்திரா பொலிரோ. ஒன்று தட்டுப்பாடான வண்டி கிடைக்காது. நேரில் வந்து பருவம் நிறைய கிடைக்கும். வாங்க. மகேந்திரா பொலிரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஓனர் மட்டும் நாலு ஓனர். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வாங்க, அப்படியே சார்ட் பண்ணிட்டு போங்க. நல்ல வண்டியாக இருக்கும். டீசல் வண்டி. ஒரு ரேட் நாலு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, நல்ல காசு வாங்க. அடுத்து பார்க்க இனோவா, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, நாலு ஓனர். எஃப்சி வந்து அடுத்து அடுத்து பிப்ரவரியில் இருக்குது. நாலே ஓனர் தான். A C, power steering, power window வந்துடும். நாலு டயர்லாம் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. லோ பட்ஜெட் நல்ல வண்டி. எலெக்ஷன் வருது, பெரிய வண்டி பார்த்து எடுங்க. பெரிய பெரிய வண்டிலாம் கிராக்கி ஆயிரும். நாலு மாதம் வண்டி எடுத்து போட்டால் தான் உங்களுக்கு அப்போ ரேட்டு கம்மியாக கிடைக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், நாலு ஓனர், டொயோட்டா இனோவா. வண்டி போய் உள்ள தெளிவாக இருக்கும். சீட்டு நல்லா இருக்கும். இல்லை எந்த குறைகளுமே இருக்காது. வாங்க வாங்க, நல்ல காசு வாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு model Toyota Innova, A C A C power steering, power window வந்துடும். ரேட்டு நாலே கால் ரூபா சொல்கிறோம், நாலு இருபத்தஞ்சி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க. ஸ்விஃப்ட் பாருங்கள், பதினேழு மாடல், ரெண்டே ஓனர் தான். ஸ்விஃப்ட் விடிஐ, ஒரு ஏர் பேக் வந்துடும். நாலு டயர் புது டயர். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. நீட்டாக இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஸ்விஃப்ட், ரெண்டே ஓனர், விடிஐ, டீசல் வண்டி. ஒரு டீசல் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடைக்கும். ஸ்விஃப்ட்டு தெரியும் உங்களுக்கு, பார்த்துருப்பீங்க. நல்ல வண்டி, சில்வர் கலர் வண்டி. இந்த பெயிண்ட் டச் பண்ணி பாலிஷும் போட்டு கொடுத்துருவோம். வண்டி பாருங்க, எல்லாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். சீட் கவராக சூப்பராக இருக்கும். பதினேழு மாடல், டூ ஓனர். சீட்டை காட்டணும், சீட்டை காட்டணும், சீட்டை காட்டணும்.
விடிஐ வந்துடும். விடிஐ ரெண்டு ஓனர், மாருதி ஸ்விஃப்ட்டு, டீசல் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங், ஒரு ஏர் பேக் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டே ஓனர் வண்டி, பெயிண்ட் அடிச்சபடி பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறோம். மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. தென்காசி வாங்க, nellai cars வாங்க. டாடா சுமோ ரெண்டாயிரம் மாடலு, மூணு ஓனர், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டி நல்லா இருக்கும். ரெண்டாயிரம் மாடல் தான். பாடினா ரெண்டாயிரத்தி பத்து மாதிரி இருக்கும். இல்லை ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. வண்டி சூப்பராக இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மாடல் வண்டியை பாருங்க. டயர்லாம் அப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும் வண்டி. நல்லா இருக்கு. டயர் மோசமாக இருக்கு. ஆ அந்த செப்பி இருக்கா? செப்பி வச்சுக்கோ. வேண்டாம், அவ்வளோ சீட்டு இல்லை. ஆ சாக்கில் சீட்டு மாட்டி கொடுத்துருவோம் கொஞ்ச நேரம். ரெண்டாயிரம் மாடல் டாடா சுமோ, எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரு ரேட்டு ஒன்று நாற்பது சொல்லுதும். நேரில் தான் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, பவர் தருவாங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. எல்லா வண்டிக்கும் காருக்கு வந்து லேட்டஸ்ட் மாடல் ஃபைனான்ஸ் போடலாம். ஓல்டு மாடல் ஃபைனான்ஸ் போட முடியாது. அதனால் நீங்கள் நேரில் வந்து local finance, low model finance, local finance தான் போடுறோம். நீங்களே அரேஞ்ச் பண்ணிக்கணும். லேட்டஸ்ட் மாடல் நாங்கள் போட்டு விட்ருவோம், எல்லாருக்கும் போட்டு விட்ருவோம். இந்த வீடியோ பார்த்து நன்றி. கண்டிப்பாக நல்ல கதையில் வாங்க. நன்றி, வணக்கம்.